ஷேக் அர்க்கம் நூர் அஹமத், சட்டத்தரணி ருஷ்டி ஒரு அழகான பாயிண்ட்ல நம்மளை கொண்டு வந்து நிப்பாட்டி. உணர்வுகள் யாருக்கா இருந்தாலும் பலஸ்தீனில் நடக்கக்கூடிய இந்த அட்டூழியங்கள், ஏன்னா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க அக்டோபர் 7க்கு முன்னாடி இஸ்ரேல் துளி கூட காலடி கூட பலஸ்தீனில் எடுத்து வைக்கலன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி கொல்லப்பட்டவர்களினுடைய எண்ணிக்கையை பார்த்தா அக்டோபர் 7க்கு அப்புறம் இஸ்ரேல் கொன்றவர்களினுடைய எண்ணிக்கையை விட அது அதிகம். காலாகாலமாக அவங்க எவ்வளோ பெரிய அநியாயங்கள் அட்டூழியங்கள் அங்கே நிகழ்த்தி வர்றாங்கங்கிறது தெரியும். ஆனால் 3000 கிலோமீட்டருக்கும் அப்பால நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கும் அவங்களுக்கான டிஸ்டன்ஸ். ஸோ எங்களுடைய எதிர்ப்பு வாதங்கள் அங்கே போய் சேர்றாங்கிறதே ரொம்ப பெரிய கேள்வியாக இருக்கிற நேரத்தில் மனிதர்களுங்கிற வகையில் மனிதாபிமானவர்கள் உள்ளவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் சில வீடியோக்களை பார்க்குற நேரம் நம்மளே அறியாமல் நம்ம அழுதுருவோம். நமக்கே தெரியாமல் ஒரு விரக்தி நமக்குள்ள உருவாகும். நமக்கே தெரியாம சில எதிர்ப்பு வாதங்கள் எங்களுடைய வாய்கள்ல இருந்து வரக்கூடும். இப்படியான சந்தர்ப்பங்கள்ல இஸ்லாம் ஒரு மனிதனை எப்படி வழிநடத்துகிறது?
முக்கியமாக இஸ்லாம் என்று சொல்லும்போது தனி மனிதன், குடும்பம், சமூகம் என்றொரு கட்டமைப்போடு தான் இருக்குது. சில விவகாரங்களில் ஒரு தனி மனிதனோட சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் இஸ்லாம் சொல்லுது என்னென்னா, உங்களோட உணர்வுகளை நீங்கள் அடக்கிக் கொள்ளணும், கோவத்தை நீங்கள் தாழ்த்தி கொள்ளணும். குடும்பத்தோடு நாம் செயல்படும் போது பலரும் இருக்கிறார்கள், அந்த நேரத்திலையும் கோவத்தை ஆத்திரத்தை நாம் தணித்து கொள்ள வேண்டும். ஏனால் கோவத்தை நாம் முறை இல்லாமல் வெளிப்படுத்தும் போது அது குடும்பங்களிலும் சிக்கல்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு நிலை. இது ஒரு சமூக விவகாரம், இது ஒரு மனித இனத்துடைய ஒரு விவகாரம். அப்போ தனக்கு வரக்கூடிய உணர்வு நியாயமானது. அந்த கவலைக்கு அந்த துக்கத்துக்கு அல்லாஹ் இடத்துல கூலி இருக்குது. ஒரு மனிதன் என்றால் ஒரு அநியாயம் நடக்கும் போது அவருடைய உள்ளம் தாங்க முடியாத ஒரு நிலை வர வேண்டும். அது முதலாவது கட்டம், அது ஈமானுடைய அடையாளம். ஆனால் இதை வெளிப்படுத்தும் போது இதுக்கு ஒரு ஒழுங்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கார். இந்த ஒழுங்கு என்னென்னா, முதலாவது எங்களுடைய பலம் என்ன? அதான் ஒரு ஹதீஸ் 3 கட்டமாக ஒரு அநியாயத்தை, ஒரு பாவத்தை, ஒரு கெடுதியை நீங்கள் காணும் போது உங்களுக்கு அதை கையால் தடுக்க சக்தி இருக்குதா? கையால் தடுக்கிறேன்டா நீங்கள் ஒரு அதிகாரியா, உங்களுக்கு சட்டம் இருக்குதா, உங்களுக்கு பலம் இருக்குதா என்று பார்த்து, அப்படி இருந்தால் நீங்கள் அவ்வாறு செய்ய வேண்டும். அப்போ அது இல்லாத பட்சத்தில் ஃபபிலிசானிஹி, தன்னுடைய வாயால இது ஒரு அநியாயம் என்று சொல்ல வேண்டும். இது ஒரு அநியாயம். அப்ப எங்கள் சட்டத்தை சொன்னதை போல ஒரு அநியாயத்தை அநியாயம் என்று சொல்வது குற்றம் அல்ல. முறையாக சொல்லும் போது அது குற்றமாக எடுக்க முடியாது. மூணாவது, அதுவும் முடியாது. சிலருக்கு அதுவும் முடியாது. என்னென்றா அவர்களுடைய நிலைமை அவ்வாறு. அவர்கள் சொல்லும் போது சில விடயங்கள் பாதிக்கப்படுவார்கள், சமூகம் பாதிக்கப்படும். அப்படியான நிலைமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு தெரியும். அதனால மூணாவது ஒரு கட்டத்தை சொன்னாங்க, ஃபபி கல்பிஹி, அவருக்கு வாயாலேயும் முடியாது, உள்ளத்தால் என்ன செய்யணும், அவர் கவலைப்படணும், துக்கம் செய்யணும். இந்த நேரத்தில் நாம் இந்த நாட்டில் முஸ்லிம்களாக இருக்கிறோம். பொதுவாக நான் இது சிறுபான்மை பெரும்பான்மை என்று பேசுகிறத நான் விரும்புகிறல்ல. இந்த நாட்டுடைய நாட்டு அரசியல் யாப்பின் அடிப்படையில் எல்லா பிரஜைகளும் சம உரிமை உள்ளவர்கள், சம உள்ளவர்கள். நாங்கள் ஒரு சிட்டிசனாக இருக்கிறோம். ஆனால் எங்களோட நாடு என்று பார்க்கும் போது இந்த வளைகுடா நாடுகள், மேற்கித்திய நாடுகள், எங்களுடைய பொருளாதாரம் பார்க்கும்போது எங்களோட நாடு எந்த நிலையில் இருக்குது, எங்களோட நாடு பார்க்கும்போது அப்போ எங்களுக்குன்ற ஒரு தலைமத்துவம் இருக்குது. இவ்வாறான விடயங்கள் எங்களோட தலைமத்துவத்துக்கு முன்வைக்கப்படணும். ஏன் இது ஒரு ஜமாஆ, ஒரு அமீர் சொல்றதை தான் செய்ய வேண்டும். எங்களுக்கு ஆத்திரம் இருந்தாலும் ஒரு தலைமத்துவம், அந்த கூட்டு பொறுப்பு, அவர்கள் சொல்றதை தான் செய்ய வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல கூட யாருக்கு நினைச்ச நேரத்தில் அவருக்கு ஜிஹாதுக்கோ யுத்தத்துக்கோ போக முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு அனுமதி அளித்தாங்களோ அவங்களுக்கு தான் போக முடியும். அதனால் இந்த நேரத்தில் இந்த விடயத்தில் மிக முக்கியமாக நாம் கட்டாயம் எங்களோட ஆத்திரத்தை, கவலையை, துக்கத்தை வெளிப்படுத்த வேண்டும். அதில் முதலாவது கட்டம் நாம் எங்களுடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் தொழுகையினூடாக, துவாவினூடாக, குனூத்தினூடாக, இரவு நேர தொழுகையின் இதை பார்த்துட்டு சுபமும் தஹஜ்ஜத்தும் தொழாமல், 5 நேரம் தொழாமல் நாம் வெற்ற வெளிக்கு வந்து ஆத்திரத்தை வெளிப்படுத்துறது அதுவும் ஒரு முயற்சி தான். ஆனால் நம்மிடத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும். உள்ளத்தால் கவலைப்பட்டு எங்களுக்கு நாம் அநியாயங்களை செய்யாமல் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். இது முதலாவது கட்டம். ஆம், இது முதலாவது கட்டம். இந்த கட்டத்தை நாம் அடையும் போது நிச்சயமாக அல்லாஹுடைய உதவி நமக்கு வரும். இது அல்லாஹ் நமக்கு ஒரு பாடமாக கற்பிக்கிறான் இந்த நேரம். இது ஒரு சோதனை நமக்கு. அதனால் அந்த கட்டம் மிக முக்கியமானது. ஆனால் எங்களுக்கு இந்த ஜனநாயக முறையில் சட்டத்துக்கு உட்பட்ட அடிப்படையில் கட்டாயம் நாம் எங்கள் அழுத்தங்களை தெரிவித்துக் கொண்டே இருக்கணும். இது ஒரு அநியாயம் என்று பயமில்லாமல் சொல்லிக்கொண்டே இருக்கணும். பலமுள்ளவர்கள் யார் கேளுமோ, இப்போ உதாரணத்துக்கு பாராளுமன்றத்தில் ஒருவர் இருக்கிறார். பாராளுமன்றத்தில் அவருக்கு ஒரு இம்யூனிட்டி கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த பாராளுமன்ற இதுக்குள்ளால எதையும் அவருக்கு பேசலாம், வேண்டியதை பேசலாம். அந்த ஒரு சிறப்புரிமை அவருக்கு இருக்குது. அந்த நேரத்தில் அவர் பயன்படுத்தாவிட்டால் அல்லாஹ்விடத்தில் அவர் பதில் சொல்ல வேண்டும். ஒரு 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 அதிகாரியாக இருக்கிறார், ஒரு ஒரு அமைச்சராக இருக்கிறார், அவருக்கு இந்த விடயத்தை லொபி பண்ண முடியும், பேச முடியும் என்ற நிலைமை இருக்கும் போது அவர் கட்டாயம் நிச்சயமாக அவர் பேச வேண்டும். ஆனால் ஒரு சாதாரண பிரஜையாக இருக்கிறார், அவருக்கு ஒரு சோஷியல் மீடியால தான் ஒரு போஸ்ட்டை போட முடியும். அதுவும் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இதில் மிக முக்கியமாக இவர் சொன்னதை போல யார் அநியாயக்காரர் என்று எங்களுக்கு பிளாங்கெட் ஸ்டேட்டுமான எல்லா இஸ்ரேலர்களும் அநியாயக்காரர்கள் இன்று நாம் காணுகிறோம். இஸ்ரேலில் ஆர்ப்பாட்டம் நடக்குது நெட்டன்யாகுக்கு எதிராக.
இந்த யுத்தத்தை நிப்பாட்டுங்கள் என்று சொல்லி அந்த குடிமக்கள், உண்மையிலே அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசா இல்லையா என்ற ஒரு வாதம் இருக்குது, அது ஒரு பக்கம் வேற பேசும். ஆனா அங்க இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள் இந்த யுத்தத்தை நிப்பாட்டும்படி. அப்ப அங்க இருக்கிறார்கள் ஏராளமானவர்கள். அப்ப எங்களுக்கு ஒட்டுமொத்தமாக எல்லா யூதர்களையோ எல்லா இஸ்ரேல்களையோ நமக்கு வெறுக்க முடியாது. யார் இந்த குற்றத்தை அநியாயத்தை செய்கிறார்களோ அவர்களை தான் நாம் வெறுக்க வேண்டும், அவர்களை தான் நாம் கண்டிக்க வேண்டும். நமக்கு அறிவில்லாமல் எங்களுக்கு அந்த பகமையை எல்லா இடத்திலும் உண்டாக்க முடியாது. பொதுவாக இது எங்க நாம் இந்த நாட்டில் ஒரு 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 இந்த விடயத்தில் ஒரு விட்டமாக இருக்கிறோம். ஈஸ்டர் தாக்குதல் நடக்குது, முஸ்லீம்கள் நாள் நடாத்தப்பட்டது என்று ஊடகத்தில் போகுது. எல்லா பௌத்தர்களும் இந்த நாட்டில் ஏனைய பிரஜைகள் எல்லா முஸ்லீம்களையும் அவ்வாறு தான் பார்த்தார்கள். அது நியாயம் இல்லை. எங்களுக்கு பாடசாலைக்கு போக முடியாது, எங்கேயும் போக முடியாத ஒரு நிலை, ஒரு சின்ன சாரார். இதுவும் அவ்வாறு தான். யூதர்களையும் ஒரு சின்ன சாரார் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், திஸ்அத்து ரஹ்தி யுஃப்ஸிதூன ஃபில் அர்த். அவங்கள 9 பேர் திட்டமிட்டு அநியாயம் செய்தார்கள். 9 பேர். ஆனால் அந்த 9 பேருடைய செயல்கள்னால மற்ற எல்லாரும் மௌனமாக இருந்தாங்க. எதிர்க்கல்ல அல்லாஹ் அந்த முழு சமூகத்தையும் அல்லாஹ் அழித்தான். என்றால் ஒரு அநியாயம் நடக்குதுன்னா கொஞ்சம் பேர் தான் அநியாயத்துக்கு சார்பாக இருப்பார்கள். ஆனால் மற்றவர்கள் மௌனமாக இருக்கக்கூடாது, சார்பாக இருக்கக்கூடாது. அந்த அநியாயத்தை எதிராக குரல் கொடுக்கணும். 9 பேருடைய அந்த அநியாயம் முழு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஈமான் கொள்ளாத அந்த முழு சமூகமும் அழியறதுக்கு காரணமாக அமையுது. ஆனால் நாம் இன்று வாழக்கூடிய இந்த உலகத்தில் ஒரு சொல்றதை போல மேற்கத்திய உலகத்தில் முஸ்லிம் அல்லாதவர்கள் தான் அதிகமாக இதுக்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள். அதனால இஸ்லாம் இந்த நேரத்தில் நமக்கு சொல்லக்கூடிய விடயம் என்னென்றால், நம்முடைய கெப்பாசிட்டி என்ன? அல்லாஹ் அதுக்கு லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. எனக்கு எங்களோட கெப்பாசிட்டிக்கு, எங்களோட பலத்துக்கு மேலாக அல்லாஹ் எதையும் நமக்கு சுமக்க போறதில்லை. அப்ப இதை என்ன செய்யணும் என்றால், தன் இச்சையாக அவர் செயல்படாமல் ஒரு ஆலிமிடத்துல, அனுபவம் உள்ள ஒரு ஆளிடத்துல தாண்ட ஆத்திரத்தை முன்வைத்து இப்படி உணர்வு, நான் இந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டலை அவர் பெற்றுதான் அவர் செயல்படணுமே தவிர சும்மா ஒவ்வொருத்தரும் சொல்ற பலிக்கு அவருடைய அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் அவ்வாறு அவர் வெளிப்படுத்துகிற நேரத்தில் அவரும் ஒரு குற்றவாளியாக, அவரும் ஒரு அநியாயக்காரராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன் இச்சைக்கு அவர் இடம் கொடுத்தார்.
யார் குற்றவாளிகள் அப்படிங்கிறத யாரும் தீர்மானிக்க முடியாத கட்டம். இதுல யூதர்கள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, ஜியோனிஸ்ட் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. நம்ம நாட்டுக்கும் யூதர்களுக்கும் இடையிலான உறவுங்கிறத விட தொடர்பு நம்ம எடுக்கலாம். 1920 காலத்துல இருந்தே, 1920 காலப்பகுதியில இருந்தே இந்த இஸ்ரேலர்களுக்காக வழங்கப்பட போகின்ற நாடுகளினுடைய சில பட்டியல்கள், அப்ப இருக்கக்கூடிய காலனி சில நாடுகளை தன்னுடைய அடிமைத்தனத்தின் கீழ் வச்சிருக்கக்கூடிய டிஸ்கஷன் அங்கே நடக்குது. அதில் உகண்டாவை சொல்கிறாங்க ஒரு இடத்துல, அர்ஜென்டினாவை சொல்கிறாங்க, பலஸ்தீனை சொல்கிறாங்க. அதில் சில இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள் இலங்கையை சொன்னதாகவும் சில தகவல்கள் இருக்குது. சிலோன் அப்போ நம்ம பிரிட்டிஷ் காலனிக்கு கீழே இருந்தோம். அதே நேரத்தில் 1963ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அமெரிக்காவினுடைய அதிபர் கொல்லப்படுறாரு, ஜான் எஃப் கென்னடி. அவர் கொல்லப்பட்டதற்காக அமைக்கப்பட்ட ரகசிய இடங்கள் எங்கெங்க இருந்தது அப்படிங்கிற பட்டியல் அண்மையில் பென்டகன் வெளியிட்டிருந்தது. அதுல கொலம்போவும் ஒரு பேஸா இருந்ததுக்கு 1963ல. அப்படி இருக்கிற நேரத்துல அந்த காலத்துல இருந்து யூதர்களுக்கும் இலங்கைக்குமான தொடர்பு இருந்திருக்குது. இப்ப இலங்கைக்குள்ள பேசப்படுற முக்கியமான விஷயம், இஸ்ரேலியர்கள் எப்படி இலங்கைக்குள்ள வருவாங்க, அவங்களுக்கு வர முடியுமா, அவங்க எப்படி இங்க சபத் ஹவுஸ் கட்ட முடியுமா, அவங்களுக்கு கட்ட முடியுமா, இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. ஆனா இந்த சபத் ஹவுஸ் கட்டப்படுறது சரியா பிழையாங்கிறது நம்ம வேறாக விவாதிக்க வேண்டிய விடயம். ஆனால் இந்த விடயங்களிலே தனிப்பட்ட ஒரு நபராக நான் குரல் எழுப்புகின்ற பொழுது இந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் மாற்றிவிட முடியுமா?
உண்மை சஃபர், இஸ்ரேல் தோற்றுவிக்கப்பட்ட வரலாறு, பலஸ்தீனத்தில் மறைக்கப்பட்ட வரலாறு இவற்றை நாங்கள் வேறொரு சந்தர்ப்பத்தில் கதைப்போம். இந்த நீங்கள் கடைசியாக கேட்ட கேள்வியோடு சம்மந்தப்படுத்தி உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலினுடைய ஜனாதிபதி நெட்டன்யாஹு அவர்கள் ஒரு யுத்த குற்றவாளி என சர்வதேச யுத்த குற்றவியல் நீதிமன்றம் தீர்மானித்து அவருக்கு எதிராக வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்குது சர்வதேச ரீதியாக. அப்போ அதை ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணினா, Netanyahu is a war criminal, ICC rules. அது ஒரு குற்றமாக யாரும் இது பண்ணலாது. அதே நேரம் தனிப்பட்ட ரீதியாக சில கருத்துக்களை தெரிவிக்கிறேன். You can code ஒரு ரெஃபரன்ஸோடு you can share something, no problem. இஸ்ரேலில் நடக்கிறது ஜெனோசைடு என்று சொல்லிட்டு, இஸ்ரேலில் நடக்கிறது வார் கிரைம் என்று சொல்லிட்டு, இஸ்ரேலில் நடக்கிறது மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றம் என்றும், சர்வதேச மனிதாபிமான சட்டத்துக்கு விரோதமாக இன்டர்நேஷ்னல் ஹியூமனிடேரியன் லோவுக்கு விரோதமான என்றும் இது ஐக்கிய நாடுகள் சபையின் அறிக்கை சொல்கிறது. சர்வதேச மனித உரிமைகள் நிலையத்தின் இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிட்டியின் ரிப்போர்ட். ஸோ இவற்றுக்கு இது ஐக்கிய நாடுகள் சபையின் உத்தியோகபூர்வமான அறிக்கைகள். அதே நேரம் உலகத்தில் பெரும்பான்மையான நாடுகள் வந்து இதுக்கு எதிராக தங்களோட நாடுகளில் பாராளுமன்றங்களை தீர்மானங்களை நிறைவேற்றுகிறார். இந்த விடயங்களை வந்து பகிர்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போன்றுதான் இலங்கை அரசாங்கத்தோட உத்தியோகபூர்வ நிலைப்பாடும் அதுதான். ஆகவே இது ஒரு புதுமையான விஷயம் இல்லை. ஆனால் அண்மை காலங்களில் ஏற்பட்டிருக்கிற சில அரசியல் ரீதியான மாற்றங்கள், அதே போன்று கொள்கை அளவிலான மாற்றங்களினால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், உலகத்தில் பல நாடுகள், மலேசியா, நாம் உதாரணத்துக்கு மாலைதீவை எடுத்துக்கொண்டால், இஸ்ரேலிய பிரஜைகள் வந்து முன் அனுமதி இல்லாமலுக்கு அங்கு செல்ல முடியாது. ஏன்னா அந்த நாடு அப்படி ஒரு கொள்கையை வச்சிருக்குது.
விசா கொள்கையை. நாம் என்ன பண்ணியிருக்கிறோம் என்று சொன்னால், நம்ம ஃப்ரீயாக வர்றதுக்கு அவங்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்குறோம். அப்போ அவங்க பெருவாரியாக டூரிஸ்ட் என்ற போர்வையில் வந்து இலங்கையில் காணிகளை எடுத்து அதில் மதஸ்தானங்களை நிறுவுங்கிற நேரம் இது சம்மந்தமாக பாராளுமன்றத்தில் கேள்விகள் கேட்கப்பட்டதுக்கு பிரதமர் பதில் அளிச்சிருந்தார். உத்தியோகபூர்வமாக அவ்வாறு எந்த ஒரு அனுமதியும் வழங்க இல்லைன்னு சொல்லி. ஆனால் இதை முஸ்லீம் பிரதேசங்களில், குறிப்பாக இலங்கையில் முஸ்லீம்கள் கூடுதலாக வாழ்கின்ற பிரதேசங்களில் அத்தகைய பிரச்சனைகள் உருவாகின்ற போது முஸ்லீம் சமூகத்தின் மீது ஒரு பழியை போட்டு எமது சகோதர பெரும்பான்மையின மக்கள் மத்தியிலும் நம்மளையும் அவர்களையும் மூட்டி விடுகின்ற ஒரு நிலைப்பாடுகளை செய்கின்ற இயக்கங்களும் இருக்கின்றது. ஸோ இதனால் தான் நாம் ரொம்ப அணுக வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. ரொம்ப அவதானமாக அணுக வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. அதனால் நாங்கள் இதை பார்க்கின்ற இளைஞர்கள், இப்போ எங்களுக்கும் வந்து 19 20 வயசில் பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்போ அவங்களும் இதை பார்க்குறாங்க. இன்றைக்கி யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உலகளாவிய ரீதியில் நடக்கிற அநியாயத்தை பார்க்குறாங்க. இது சட்ட விரோதம் என்று, சர்வதேச சட்ட விரோதம் என்று புதுமையாக சொல்ல தேவையில்லை. சர்வதேச நீதிமன்றம், சர்வதேச யுத்த குற்றவியல் நீதிமன்றம் ஏற்கனவே தீர்மானிச்சு. எங்களால் என்ன செய்ய இயலும் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், ICJ, international court of ஜஸ்டிஸில் வந்து இஸ்ரேல் புரிகின்ற யுத்த குற்றங்களுக்கு எதிராக, நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக, பாலஸ்தீனத்தின் மீது அவர்கள் சில சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க சொல்லி சவுத் ஆப்பிரிக்காவினுடைய சட்டத்தரணிகள் போய் அங்கே வாதம் செஞ்சாங்க. அப்போ எங்களால் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. நாங்கள் அடுத்த ஜென்ரேஷன், I'm a lawyer, இப்போ நாங்கள் அடுத்த ஜென்ரேஷன் லாயர்ஸுக்கு சொல்லுவோம், நாங்கள் எமது நாட்டில் நடக்கிற அநியாயங்கள் மட்டுமில்லை, நாங்கள் சர்வதேச பிரஜைகள், குளோபல் சிட்டிசன்ஸ். நாங்கள் என்ன செய்யலாம், உலகத்தில் எந்த ஒரு இடத்துல அநியாயம் நடந்தாலும் ஒரு யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷன் ஒன்று இருக்குது, கன்செப்ட் ஒன்று இருக்குது, நம்ம அவற்றுக்கு எதிராக குரல் கொடுக்கலாம். என்னவாறு குரல் கொடுக்கலாம்? அறிவு ரீதியாக, அறிவார்ந்த ரீதியாக குரல் கொடுக்கலாம். ஒன்று பாருங்கள், இன்றைக்கு சர்வதேச அரங்கத்தில் இந்த பிரச்சனையை கொண்டு போய் பேசுகிறதுக்கு கூட மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கிற சட்டத்தரணிகளுக்கு ரைட் ஒரு இயலுமை குறைவாகத்தானே இருக்கின்றது. அப்போ நாங்கள் அந்த மாதிரியான ஒரு ஜெனரேஷன், நாலேஜ் பேஸ்ட் ஒரு ரிட்டாலியேஷன், ரைட், ஒரு அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய செயல்பாடுகளை கொண்டு வரக்கூடிய ஒரு வளமான இளம் சமுதாயத்தினரை வளர்க்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. இப்போ இலங்கையில் வந்து நம்ம சகோதர பெரும்பான்மை சிங்கள சகோதரர் அவர்களோட மொழியில் நாங்கள் பதிலளிக்க வேண்டிய தேவை, விளங்கப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த விடயங்களில் வந்து நாம் எமது இளம் சமுதாயத்தினரையும் சமூகத்தையும் எமது நாட்டையும் வழிநடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஸோ இந்த மாதிரி பல தளங்களில் நாங்கள் செயல்படலாம். நீங்கள் எங்களுடைய சொன்ன மாதிரி யாருமே கருத்து சொல்கிறதுக்கு பயப்பட தேவையில்லை. அதே நேரம் நாம் வந்து கோழைகளாக அல்லது பயந்து ஒளிகின்றவர்களாக இருந்த சமூகம் இல்லை. அதனை நாம் தக்க வைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. சமூக தலைவர்கள் வந்து அந்த தைரியத்தையும் அந்த உரிமைகளுக்காக எழுந்து நிற்கின்ற அந்த தன்மையையும் வந்து மக்கள் மத்தியில் விதைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஷேக் அர்கம் நூராமித் அவர்களுக்கு தெரியும், இந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு எல்லோருமே தடியெடுக்க தொடங்கினார்கள் எமது சமூகத்துக்கு எதிராக. அது சட்டத்துறைக்குள்ளும் இருந்தது. நாம் உடனடியாக செயல்பட்டு இல்லை, பாதிக்கப்பட்டவர்களுக்காக கருத்து தெரிவிக்கவும் அவர்களுக்காக முன்வரவும் அவர்களுக்காக பேசவும் தயங்கியது கிடையாது. ஆனால் நாம் சில என்ன சொல்கிறது, ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கொண்டு தான் அவற்றை செய்ய வேண்டும் என்கிற விடயத்தை மட்டும்தான் நான் இந்த இடத்தில் பதிவிட விரும்புகிறேன்.